கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்து இப்படி சொல்லுகிறது: இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, உன்னை புடமிட்டேன். புடமிடுதல் அப்படின்னா ஒரு உண்மை தன்மை அறிவதற்காக சில உலோகங்களை புடமிடுவார்கள், உருக்குவார்கள். உண்மையான தங்கமாயிருந்தால், உண்மையான வெள்ளியாயிருந்தால் அந்த உருகும் பொழுது அதை ஆசாரியர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். புடமிடும் பொழுது புடமிடக்கூடிய அந்த உலோகங்கள் நிறைய வெப்பத்தை தாங்கணும். அப்பனாதான் சுத்த பொண்ணா வெளிவரக்கூடிய அளவிற்கு அவைகள் சரி செய்யப்படும். இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். வெள்ளியை புடமிடுவதற்கு எப்படி தீயை பயன்படுத்துகின்றார்களோ, நெருப்பை பயன்படுத்துகின்றார்களோ, இங்கே ஆண்டவர் உபத்திரவம் அப்படிங்கிற ஒரு புடமிடுதலின் மூலமாய் நம்மை தெரிந்து கொள்ளுகிறார். உபத்திரவங்களின் நிமித்தமாக நீங்கள் கலங்கி கொண்டிருக்கின்றீர்களா? வியாகுலப்படுகிறீர்களா? வேதனைப்படுகிறீர்களா? அழுது கொண்டிருக்கின்றீர்களா? ஏன் இப்படி ஒரு நிலைமை ஆகிட்டே என்கிற ஒரு பரிதபிப்பு உங்களுக்கு இருக்கிறதா? உபத்திரவங்கள் ஆண்டவரை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய புடமிடுதல் என்பதை நீங்கள் உங்களுடைய சிந்தைகளுக்குள்ளாக நிறுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்த அநேகருடைய சாட்சி புடமிடுதலின் மூலமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். புடமிடுதலின் மூலமாக ஆண்டவரை அறிந்திருக்கிறார்கள். புடமிடுதல் தான் ஒரு மனிதனை கிறிஸ்துவுக்கு நேராக திருப்பி இருக்கிறது. உபத்திரவத்தின் குகை என்கிற ஒரு புடமிடுதல். எனவே உபத்திரவங்களை கட்டு கண்டு நீங்கள் மனமடிவாகாதபடி இந்த உபத்திரவங்களிலும் ஆண்டவருடைய புடமிடுதலை நான் உணர்ந்தவனாய் கிறிஸ்துவுக்கு நேராக என்னுடைய சிந்தைகளை திருப்பக்கூடியவர்களாய் நாங்கள் மாற பண்ண நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய அன்பினால் எங்களை வழிநடத்துகிறோம், முடிசூட்டுகிறவருமாகிய கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய புடமிடுதலை புரிந்து நாங்கள் வாழ எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.